வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. அதாவது இந்த ராஜ நிலையில நம்ம வந்து எண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதாவது எண்களை நாம் எப்படி பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் மென்மேலும் வளரும், வளர்ச்சி அடையும். இதைத்தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த எண்கள் ரீதியாக நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் தீய விஷயங்களும் நம்ம அனுபவத்தில் அனுபவித்து கொண்டிருப்போம். ஒரு எண்கள் கையில் இருக்குது அப்படின்னாக்கும் அந்த எண்கள் நம்ம கைக்கு வந்த பிறகு, அதாவது ஒரு செல்போன் எண்ணாக இருக்கட்டும், அல்லது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், அல்லது நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும். இப்போ ஒன்றும் இல்லை, ஏடிஎம் பின் நம்பர் அப்படின்னு நம்மளுக்கு வந்து அங்கே பேங்க்லேருந்தே நம்மளுக்கு அனுப்புவாங்க. ஒவ்வொருத்தவங்க அந்த நம்பர்களே அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நம்பர்களை நம்ம போட்டு எடுக்கும்போது அந்த பணம் எப்படி செலவு ஆகிறது இப்படின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த எண்கள் அங்கே வந்து நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த எண்களுக்கு உண்டான பலன்களை நாம் அறிந்து நமக்கு சரியான எண்கள் தானா, இல்லை ஆகாத எண்களை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோமா, எந்த ஒரு தடைகளையும் நம்ம வந்து தடைவிட்டு கொண்டே இருக்கிறதா, நம்ம எந்த காரியம் செய்தாலும் தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறதா என்பதை நம்ம வந்து முதல்ல ஆய்வு செய்து எடுக்கணும். அதன் பிறகுதான் நீங்கள் வந்து நம்பர்களை நம்ம மாற்றலாமா வேண்டாமா, எதில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத முதல் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து அதன் பிறகு மாற்றி பயன்படுத்தும் போதும் அந்த மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள நடக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த எண்களை நம்ம வந்து முக்கியமாக எண்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இந்த எண்களில் ஒன்பதாம் நம்பர், அதாவது நியூமராலஜி அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது அப்படின்ற எண், அதாவது செவ்வாயோட எண்ணாக எல்லாருமே சொல்லிட்டு இருக்கு. அப்போ இந்த செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒன்பது அப்படின்ற நம்பர் யாருக்கிட்ட இருந்தால், அது எப்படி இருந்தால் அது வந்து வேலை செய்கிறது. இப்போ டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு. சார் இப்போ ஒரு வண்டி வச்சிருக்கிறோம், அந்த வண்டியில் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி மூணு நாற்பது டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது. அப்போ அந்த ஒன்பது அப்படின்ற நம்பர் நம்ம கையில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம அடுத்தவங்களுக்கு தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய சூழலை உருவாக்கும். யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னாக்கும் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். நம்ம வண்டியை கேட்டாலும் சரி ஒரு ரவுண்ட் போயிட்டு வர அப்படின்னா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம வந்து கொடுத்து விடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்கே சிறப்பில்லை, நமக்கு பிரயோஜனமாக இருக்காது.
அப்போ ஒன்பது அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுக்கணும். இப்போ வண்டி நம்பர்ல இந்த ஒன்பது அப்படின்ற நம்பர் வந்துருச்சு. அப்போ ஒன்பது அப்படின்ற நம்பர்ல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பேச்சுக்கள் எல்லாமே வீர தீரமாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து புரோஜனம் அப்படின்ற ஒரு விஷயம் வேணுமா இல்லைங்களா? அப்போ விவேகம் அப்படின்ற ஒரு விஷயம், வேகத்தை விட விவேகத்திற்கு தான் பலம் அதிகம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அதன் போல் அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஒன்பது அப்படின்ற நம்பர் யாருக்கிட்ட இருந்தாலும் அங்கே வந்து கொஞ்சம் சிறப்பு அப்படின்றது அவர்களுக்கு இருக்காது, அடுத்தவர்களுக்கு தான் அங்கே வந்து புரோஜனமாக இருக்கும். அப்போ ஒன்பதாம் நம்பரை நம்ம வந்து இப்போ ஜீரோ ஒன்பது அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு ஒரு தொழில் ஸ்தானத்தில் வந்துருச்சு, ஒரு ஃபோன் நம்பர் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், ஒரு தொழில் ஸ்தானத்தில் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளை வச்சு அடுத்தவன் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பான், நமக்கு புரோஜனமே இருக்காது. வரக்கூடிய அந்த சம்பளம் கூட நம்மளுக்கு வந்து சேராது. வரக்கூடிய அந்த வருமானங்கள் வந்தாலும் அங்கே அந்த விரயத்தை தான் கொண்டு போய் கொடுக்கும். யாராவது கைமாத்து வாங்கிட்டு போவாங்க, வய கைமாத்து வாங்கிட்டு போனால் அவன் அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடும், புரோஜனமே இருக்காது. அப்போ இந்த சொத்து அப்படின்ற ஒரு இடத்துல இந்த ஒன்பது அப்படின்ற ஜீரோ ஒன்பது அப்படின்ற நம்பர் இருந்தால் அதுவும் அங்கே அது மாதிரி தான். நமக்கு வரக்கூடிய சொத்துக்களை கூட நம்மளுடைய உடன்பிறப்பு இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் சேர்த்து அவங்க வந்து வாங்கி கொள்வார். இப்படி ஒன்பது அப்படின்ற நம்பர் எந்தெந்த இடத்துல எல்லாம் வருதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை நம்மளுக்கு அங்கே வந்து கொடுக்கும். அப்போ ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்கே வந்து விரயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கி. இப்போ ஒவ்வொருத்தவங்க ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது அப்படின்ற நம்பர் கூட வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு ஃபோன் நம்பரா ஃபோன் நம்பரில் ஒரு வண்டி எண்களாக இருக்கட்டும், அவர்கள் பாஸ்வேர்டு எண்களாக கூட பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது அப்படின்ற நம்பர் வைத்திருக்கிறவர்கள்ட்ட நம்ம வந்து கேட்டாலும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு அங்கே பிரயோஜனம் இல்லை. அப்போ எண்களை வைத்தே ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம அருமையாகவும் அற்புதமாகவும் நம்ம எடுத்துடலாம். அப்போ இந்த எண்கள் கையில் இருந்துச்சுனாக்கும் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்கணும் அப்படின்னாக்கும் தாராளமாக நம்ம போய் கேட்கலாம். அவர்கள் நம்பரை வச்சு பார்த்த உடனே இவர்கிட்ட போனால் நம்மளுக்கு கிடைக்கும், கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த ஜீரோ ஒன்பது அப்படின்ற நம்பரை யார் வைத்திருந்தாலும் அந்த இடம் அவர்களுக்கு சிறப்பில்லை, அடுத்தவர்களுக்கு தான் பிரயோஜனமாக இருக்கும். அப்போ இந்த எண்களை நம்ம வந்து கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு நமக்கு பிரயோஜனமான எண்களை நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும் எண்களை. அப்போ எண்களை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் ரீதியாக நம்ம வந்து யோகம், கர்ணநாதன், இன்னமும் சில விஷயங்களை நம்ம வந்து உட்புகுத்தி அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்களை தேர்வு செய்து கொடுக்கும்.
ஏதோ எடுத்தோம் கர்ணநாதன் யோகியை பார்த்தோம் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இல்லை. இன்னமும் அதற்கு மேல் சில சூட்சமமான விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களை நம்ம தேர்வு செய்து கொடுக்கணும். அப்படி அந்த நம்பர்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சின்றது நல்லா தெரியும். ஏதோ வாங்கினோம் எடுத்தோம் பாக்கெட்டில் வச்சுட்டோம் போயிட்டோம் அப்படின்னாலும் அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. வாங்கி கரெக்டாக நீங்கள் வந்து மூன்று மாத கால அளவில் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தின பிறகுதான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் அப்படின்ற விஷயம் தெளிவான ரிசல்ட் கிடைக்கும். இதில் தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பார்க்கும்போது அந்த தொழிலுக்கு வலுவான எண்களை நாம் வந்து அமைக்க வேண்டும். ஒவ்வொரு தொழிலுக்கும் சில எண்களில் சூட்சமங்கள் இருக்கிறது. அந்த தொழில் ஸ்தானத்தில் ஒருத்தவங்க பத்து பேர் கீழே வச்சு வேலை செய்யணும் அப்படின்னாக்கும் அதற்கு சில எண்கள் இருக்கிறது. நம்ம வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகணும்னால் அதற்கும் சில எண்கள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு எண்களையும் தொழில் ஸ்தானத்திற்காகவே நம்ம வந்து ஆய்வு செய்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி எண்களை நாம் பயன்படுத்தி அடுத்த கட்ட வளர்ச்சி வாழ்க்கையில வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து ஆய்வு செய்து தான் நம்ம வந்து உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து rajanilai மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.